தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பத்தி பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம் நாவுக்கரையரே போற்றி போற்றி. அந்த வரிசையில இருபத்தைந்துல திருந்துருத்தி, அதாவது குத்தாலம்னு அழைக்கப்படுற திருந்துருத்தி. உரு தெரியா காலத்தே உள்புகுந்து என் உள்ளம் மன்னி கருத்திருத்தி ஊம்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட thiru துருத்தியுமே யானை தித்திக்கும் சிவபதத்தை அடைவார் அப்படின்னு மாணிக்க வாசக பெருமான் புகழ்ந்து பாடியுள்ளார். முருகன் வந்து ரொம்ப விசேஷமாக போற்றப்படுகிறார். இங்கதான் முருகனோட அனுபூதிய அருணமா முனிவர் வந்து இயற்றினார், பாடினார். சிவன் பிரம்மச்சாரியாய் தலத்தில் தாம் அருளிய மறையை தாமே ஓதியமையால் சொன்னவார் அறிவார் என்ற திருப்பெயரும் பெற்றார். திருஞான சம்பந்தரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூட இத்தலத்துல சோழ நாட்டு வடகரையில திரு வேள்விக்குடியை இணைத்தும் பாடியிருக்கிறாங்க. மாணிக்க வாசக பெருமானும் பாடியிருக்கிறாரு. சங்கிலியாருக்கு தாம் செய்த சத்தியத்தை மீறிய ஆரூரார் ஆரூர் செல்ல முற்பட சுந்தரர் தம் கண்ணை இழக்கிறாரு. இழந்த கண்ணின் ஒளியை பெறவும் உடலை பீணித்த கொடிய பிணி நீங்கவும் இத்தலம் வந்து இங்குள்ள திருக்கோயிலில் அமைந்துள்ள குளத்தின் நீராடி பண்டைய பொன்மேனியை பெற்றார். அதே போல இங்கு சுந்தரரோட திருக்கோயில் இருக்கு. சித்திரை திங்கள் ஞாயிறு அன்று பிடித்த பிணி விடுபடவும் நழுவி நீங்கி நனி நலம் பெறவும் மக்கள் இக்குளத்தில் இன்றும் நீராடி மகிழ்கின்றார். பதிக வரலாறு பாத்தீங்கன்னா, திருமயிலாடுதுறை இறைவனை வணங்கி போற்றி திருத்துருத்தியை நன்னி வாசிகர் pathigam பாடுகின்றார். இறைவன் சொன்னவாற்றறிவார். இறைவி அமிர்த முகிழாம்பிகை. தலவிருட்சம் உத்தலா மரம். தீர்த்தம் காவேரி சுந்தர தீர்த்தம். திருமுறையில நாலு நாற்பத்தி ரெண்டு, பெரிய புராணத்துல நூத்தி தொண்ணூறு. திருநேரிசை திருச்சிற்றம்பலம். பொருந்திய குறும்பை தன்னை பொருளென கருத வேண்டா, இருத்தி எப்பொழுதும் நெஞ்சுள் இறைவனை ஏத்து மீன்கள். ஒருத்தியை பாகம் வைத்தங்கு ஒருத்தியை சடையுள் வைத்த துருத்தியும் சுடரினானை தொண்டேன் கண்டவாறே. இத்திருப்பதிகம் முழுக்குமே நமக்கு கண்டவாறு என்னே என்று வியந்த நிலையிலே அமைய பெற்றிருக்கிறது. சவைதனை செய்து வாழ்வான் சலத்துள்ளே அழுந்துகின்ற இவையொரு ப பொருளும் அல்ல இறைவனை ஏத்தும் இன்னா அவைப்புறம் மூன்றும் எய்து அடியவருக்கு அருளிச் செய்த சுவையினை துருத்தியானை தொண்டேன் கண்டவாறே.
பெண்ணை மணந்து மக்களை பெற்று அந்நிலையின் உறவின் வழிவகை கூட்டத்தை பெருக்குதலால் உள்ளம் கலக்கம் கொள்வதனின்று நீங்கி துன்பத்துக்குள் அழுந்தாது இறைவனை போற்றி புகழுங்கள். அப்பெருமான் முப்புறங்களை எரியூட்டி அடியாருக்கு அருளியவர். தன்னை போற்றும் அடியவர் மனதில் உறைபவர். அவர் திருத்துருத்தியாளராவார். அப்பிரானை தொண்டனாகிய யான் கண்டேன். உன்னி எப்பொழுதும் நெஞ்சில் ஒருவனை ஏத்துமீனோ கண்ணியை ஒரு பால் வைத்து கங்கையை சடையுள் வைத்து பொன்னியின் நடுவு தன்னுள் பூம்புனல் பொலிந்து தோன்றும் துண்ணிய துருத்தியானை தொண்டேன் கண்டவாறே. மனதினுள் எப்பொழுதும் ஈசன் ஒருவனை புகழ்ந்து ஏத்துமீன். அனைத்து நலங்களையும் ஈன்று கன்னித்தன்மை மாறாது திகழும் உமையை இடப்பக்கத்திலும் கங்கையை செஞ்சடையிலும் வைத்தவர் சிவபெருமான். அவரை காவேரி ஆறு இருமருங்கும் சூழ விளங்கும் துருத்தியில் தொண்டனாகிய யான் கண்டேன். முன்னர் இத்தலத்தில் இருமருங்கிலும் காவேரி ஓடியது அப்படின்னு தெரிய வருது. கோயிலின் வடப்புறம் காவேரி ஓடுகிறது. ஊன் தலை வலியனாகி உலகத்துள் உயிரற்கு எல்லாம் தான் தலைப்பட்டு நின்று சார்கனல் அகத்து விழ வான் தலை தேவர் கூடி வானவருக்கு இறைவா என்னும் தோன்றலை துருத்தியானை தொண்டேன் கண்டவாறே. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஊன் உடம்பில் வலிமை பெற்று அவ்வுயிரோடு உயிருக்குயிராய் நின்று அவ்வுயிர் உடலினின்று நீங்கி உடல் தீயினில் விழ அவ்வீழ்ச்சியை தாங்காமல் வருந்தும் உயிர் தொகுயில் அடங்குகின்ற விண்ணவர் குழுவினர் தேவாதி தேவ மாதேவா என்று அரற்றி கூறி குறை கூறி இறக்கும் போது அருள்பாலிக்கும் வள்ளலை துருத்தி இறைவனை தொண்டேன் கண்டேன். உடல் தனை கழிக்கலுற்று உலகத்துள் உயிர்களுக்கெல்லாம் இடர்தனை கழிய வேண்டில் இறைவனை ஏத்துமீனோ. கடல் தன்னில் நஞ்சம் உண்டு காண்பது அருகி நின்ற சுடர்தனை துருத்தியானை தொண்டேன் கண்டவாறு. எடுத்த பிறவி இனி வராமல் இருப்பதற்கேற்ப உலகத்தில் உள்ள உயிர் யாவற்றிற்கும் ஓர் உறுதி கூறுவல். இடர் வராமல் இருக்க வேண்டுமே இறைவனை போற்றி புகழுங்கள். பண்டு திரு பாற்கடலில் தோன்றிய ஆலகால நஞ்சினை உண்டு விண்ணோரையும் அசுரரையும் காத்தவர். எவரும் காண்பதற்கரிய கடவுட்சுடராய் திருத்துருத்தி பெருமானை அடியேன் கண்டேன். அல்லலை கடக்க வேண்டில் அரணையே நினைமீனீர்கள். பொல்லல் இக்காயத்தன்னுள் புண்டரி கத்திருந்த வள்ளலை வானவர்க்கும் காண்பத் அரிதாகி நின்ற துள்ளலை துருத்தியானை தொண்டேன் கண்டவாறே. பிறவியாகிய சேற்றை கடந்து உய்ய வேண்டுமானால் இறைவனையே நினையுங்கள். இவ்வுடம்பு நவதுவாரங்களை கொண்டது. இதனுள் மனம் எனப்படும் அகத்தாமரையுள் வல்லவர் வானவர்களால் காண்பதற்கு அரியன் அப்பரமன் அப்பரமன் வெள்ளேற்றி விளங்குபவன். இத்தகைய பெருமையாளனை தொண்டனாகிய யான் திருத்துருத்தியில் கண்டேன். பாதியில் உமையாள் தன்னை பாகமாக வைத்த பண்பன் வேதியன் என்று சொல்லி விண்ணவர் விரும்பி ஏத்த சாதியாம் சதுர்முகனும் சக்கரத்தானும் காண சோதியை துருத்தியானை தொண்டேன் கண்டவாறே. தன் உடம்பில் உமையை செம்பாதி கொண்ட மங்கை பங்கன் வேதங்களின் தலைவன் என்று விண்ணவரால் போற்றி புகழப்படுபவன். பிறப்புடைய நான்முகனும் திருமாலும் காண்பதற்கரிய ஜோதி வடிவாய் நின்ற நெடியோன் இவன் திருத்துருத்தி இறைவன். அவனை தொண்டனான யான் கண்டேன். சாமனை வாழ்க்கையான சலத்துள்ளே அழுந்த வேண்டாம். தூம நல் அகிலும் காட்டி தொழுதடி வணங்கும் மின்னோ. சோமனை சடையுள் வைத்து தொன்னறி பலவும் காட்டும் தூமனை துரத்தியானை தொண்டேன் கண்டவாறே. அழியக்கூடிய இல்வாழ்க்கை பெரிதென எண்ணி அந்நெறியில் திரிந்து உழல வேண்டாம். நறுமணம் கொண்ட அகிற்புகை காட்டியும் தொழுதும் திருவடியை வணங்குங்கள். சந்திரனை சடையில் கொண்ட ஈசன் தூய்மை கொண்ட மனதினர் வாழும் துருத்தியில் உறைபவர். அவரை தொண்டே நான் கண்டேன். குண்டரே சமணர் புத்தர் குறியறியாது நின்று கண்டதே கருதுவார்கள் கருத்தொண்ணாது ஒழுமீனர்களே. விண்டவர் புறங்கள் செய்து விண்ணவருக்கும் அருள்கள் செய்த தொண்டர்கள் துணையினானை துருத்தி நான் கண்டவாறே. குண்டராகிய சமணரும் புத்தரும் சைவ நன்னெறி நின்று ஒழுகாது கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று நிலை கொண்டு அகப்பொருளாராய்ச்சி அற்று புறப்பொருளாராய்ச்சி மட்டும் உடையார். அவர்கள் கூறும் கருத்துக்களை ஒரு பொருட்டாக கொள்ளாதீர். பகைவரான முப்புற அரக்கர்களை வென்று எரித்து விண்ணவருக்கு அருள் புரிந்த பெருமான் துருத்தியில் உள்ளார். அப்பெருமானை தொண்டனாகிய யான் கண்டேன். பிண்டத்தை கழிக்க வேண்டில் பிரானை பிதற்று மீன்கள் அண்டத்தை கழிய நீந்த அடலரக்கன் ஆண்மை கண்டொட கால் விரலால் ஊன்றி மீண்டும் அருளி செய்த துண்டத்து துருத்தியானை தொண்டனேன் கண்டவாறே. இவ்வுடம்பினால் மீண்டும் பிறந்தும் இறந்தும் வாழும் நிலை நீங்க வேண்டும் என்று எண்ணுவீராயின் பெருமானின் திருப்பெயரை எப்பொழுதும் பல்கால் கூறிக்கொண்டே இருங்கள். அவர் ராவணனின் ஆண்மையை தன் காற்பெரும்பிரல் ஒன்றினால் ஊன்றி அடக்கி அவன் மீண்டும் இறந்து வேண்ட அருள்பாலித்தவர். அப்பிரான் நிலவின் துண்டினை சடையில் கொண்டு துருத்தி வாழ்கின்றார். அவரை அடியேன் கண்டவாறு என்னே. திருச்சிற்றம்பலம்.